இருந்தாலும் சைக்காலஜி கண்டு எங்களோட தாய்மொழியில் நாங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மிகவும் ஒரு சிறந்த கேம்பஸாக Great Minds Campus காணப்படுகின்றது.
ஆனால் உண்மையிலேயே ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஒரு மனநிலை தான் எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் சரியான நேரத்துக்கு விரிவுரைகள் ஆரம்பமாகிறது.
நான் சைக்காலஜி வந்து படிக்கிறது வந்து என் சின்னத்துலேருந்தே ஆசை, சைக்காலஜிஸ்ட் ஆகணும், கவுன்சிலர் ஆகணும், என் ட்ரீம்டுன்னு சொல்லிலும் நான் கிரேட் மைண்ட்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ண நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில் கிடைச்சிச்சு. நான் முத முதலாக மேடை ஏறின வந்து கிரேட் மைண்ட்ஸ் மூலமாக தான்.
டீச்சர்ஸ் வந்து ரொம்ப வடிவாக எல்லா சப்ஜெக்டையும் வடிவாக சொல்லி கொடுக்குறாங்க. அது நல்லா கிளியராக இருக்குது.
புத்தக படிப்பாகவோ இருக்கும்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். ஆனால் அதையும் தாண்டி ஒருத்தர் எப்படி ஒரு சைக்காலஜி செய்கிற ஒரு ஆள் வந்து எப்படியான ஒரு ஒருத்தராக இருக்கணும்னு சொல்லி கிரேட் மைண்ட் கேம்பஸில் வந்து இன்னைய நாள் வந்து நான் அந்த சைக்காலஜி படிக்கிற டைம் வந்து நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சில விஷயங்களை எங்களை இந்த உளவியல் கல்வியினூடாக பார்க்கும்போது பார்க்குறதுக்கும் எங்களுக்கு ரொம்ப இலகுவாக இருக்குது. அதை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் செயல்முறைப்படுத்துறதுக்கும் இலகுவாக இருக்குது. ஆகவே இந்த கிரேட் மைண்ட் கேம்பஸில் இந்த கோர்ஸ் எனக்கு செய்ய கிடைச்சதை நான் பாக்கியமாக நினைக்கிறேன்.
நான் முடிவெடுத்தேன், சரி நான் கிரேட் மைண்ட்ஸில் செஞ்சே ஆகுவேன். ஏண்டா மிக இம்பார்ட்டன்ட் வந்து தமிழ் மொழி மூலம், என்ன வேறு வேறத்தில் வந்து சிங்கள மொழி.
கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்த ஒரு ஒருத்தர். எனவே அதையும் தாண்டி எனக்கு இலகுவான மொழியில் இலகுவான முறையில் பாடத்திட்டங்களை நடைமுறை சாத்தியங்களோடு நடைமுறை உதாரணங்களோடு சிறந்த முறையில் நடை பாடத்திட்டங்கள் அமைய பெற்றிருக்கிறது. இன்னும்
தேவை ஒரு அழகான ஒரு ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி ஒரு ஒரு கோர்சஸ் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கிரேட் மைண்ட் கேம்பஸ்.
நாங்கள் படிக்க வந்தது கவுன்சிலிங்காக இருந்தாலும் முதலாவது இது எங்களுக்கு ஒரு கவுன்சிலிங்காக இருக்குது. அதாவது எங்களோட வாழ்க்கையை நாங்கள் எப்படி முன்னேற்றலாம், எங்களோட லைஃப்பை நாங்கள் எப்படி எந்த இடத்துக்கு கொண்டு வரலாம், அதாவது ம மன அழுத்தம் இல்லாமல் எங்களோட லைஃப்பை எப்படி நாங்கள் கொண்டு போகலாங்கிறத முதல்ல நாங்கள் கற்றுக்கொள்கிறோம்.
உளவியல் கல்வி என்பது மிகவுமே ஒரு ஒரு வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் கிரேட் மைண்ட் கேம்பஸில் நான் வந்து உளவியல் துறை படிக்கிறதுல வந்து மிகவுமே பெருமைப்படுகின்றேன்.
இன்னும் எங்களை ஒரு கரியரில் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய மாதிரியான விஷயங்களுக்கு எங்களை கொண்டு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் எனக்கு இந்த கோர்ஸு கூட கிடைச்சிருக்கு.
கிரண கேம்பஸ் மூலமாக எனக்கு கிடைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால் நிறைய நாலேஜ் கிடைக்கிற. இப்போ நான் நிறைய ஒரு விஷயத்த ஒரு இடத்துல போய்த்து பேசுறதுக்கு பிளாங்காக இல்லாமல் எனக்கு எது தந்தாலும் பேசக்கூடியதாக இந்த கேம்பஸ்லேருந்து நாங்கள் லெக்சர்ஸ் அட்டன் பண்ணுற மூலமாக எனக்கு நிறைய நாலேஜ் வருது.
கரண்ட் பாயிண்ட்ல என்ன தேவை இருக்கோ அதையும் சேர்த்து தான் எங்களுக்கு இந்த Great Minds Campus படித்து தந்துட்டு இருக்குது. உண்மையிலேயே நான் மற்ற இடங்களை பார்க்கவும் இதை தனிப்படுத்தி பார்க்குற மிக முக்கியமான விஷயம், ஒரு சமூகத்தின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கல்வியகமாக இந்த Great Minds Campus என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து
Great Minds Campus ஆனது எங்களோட எங்களோட எஜுகேஷன் சைடில் மட்டும் இல்லாமல், அகடமிக் லெவலில் மட்டும் இல்லாமல், எங்களை வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் சைட்லையும் எங்களை டெவலப் பண்ணி கொண்டு வருது. அதாவது நாங்கள் வந்து படிப்பு படிப்பு தவிர எங்களுக்கு இருக்கிற ஏனைய திறமைகளை நாங்கள்
ஆனால் எங்களுக்கு மிகவும் you useful இருக்குது ஆன்லைனில் கோர்ஸை ஃபாலோ பண்ணுறதுனால. ஆனால் இதனால் நான் என் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் எல்லாம் கண்டேன். என் லைஃப், என் பிள்ளைகள்ட, கணவன்ட, என் பெற்றோர்கள் எல்லோருடையும் நாங்கள் எவ்வாறு பிரச்சனைகள் நடந்தால் அதை எந்த முதலில் நாங்கள் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி நான் இந்த கிரேட் மைண்ட்ஸ் கேம்பஸ் மூலமாக சைக்காலஜி கோர்ஸில் நான் நிறைய கற்றுக்கொண்டேன்.
இதில் உண்மையிலே எங்களுக்கு மிச்சம் ரிலாக்ஸாக அழகான விளக்கங்களோட அழகான லெக்சர்ஸ் லெக்சர்ஸ்டு அந்த படிச்சு தர முறைகளாய்க்கட்டும் எல்லாம் மிகவும் தெளிவாகவும் அழகான முறையில் செயற்படுத்தக்கூடியதாக இருக்குது. எங்களோட பிரச்சனைகளுக்கு எங்களாலே தீர்வு காணவும் மேலும் அடுத்தவங்களுக்கு அவங்களுக்கான தீர்வுகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது.
முக்கியமாக இவங்க வந்து ஆன்லைனில் கூடின கிளாஸஸை வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஸோ எங்களுக்கு வந்து ஒர்க்குக்கு போயிட்டு வீட்டு வேலைகளும் பேலன்ஸ் பண்ணிக்கொண்டு அதுக்கப்புறம் இந்த கிளாஸில் அதுக்கப்புறம் கிளாஸுக்கு போகிறதாண்டுட்டு கிளாஸை நாங்கள் கைவிடுறதை விட இப்படி ஆன்லைனு கூடாக வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய மாதிரி ஒரு வசதி இருந்தபடியே நான் இந்த கோர்ஸில் இணைந்து கொண்டேன் வந்து.
கொஞ்சம் நிறைய விஷயங்கள் எனக்கிட்டேயும் வந்து மாற்றங்கள் கொஞ்சம் தெரிய வந்துருச்சு. அதே மாதிரி நானும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டுச்சு.
வெறுமனே லேர்னிங் வந்து ஆன்லைன் மோட்ல இல்லாமைக்கு எங்களை வந்து ப்ராக்டிக்கலாக இதை வந்து எங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தராங்க. ஸோ அந்த வகையில் எங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு சிறந்த கவுன்சிலராகவோ அல்லது ட்ரெயினராகவோ கோச்சராகவோ நாங்கள் வெளியே வரும்போது எங்களுக்கு தேவையான அனைத்து ஸ்கில்ஸையுமே இங்கே டெவலப் பண்ணி தரக்கூடிய.
அடுத்த கேம்பஸ் எல்லாம் எப்படியோ தெரியும், பட் இந்த கேம்பஸில் ஏன் எக்ஸ்பீரியன்ஸ் படி இது நல்ல மாஷால்லாண்டி அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கைட் பண்ணியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க வந்து க கைட் பண்ணியே. ஸோ எந்த பயமும் தேவையில்லை.
விரிவுரையாளர்களும் மிகவும் சிறந்த தரமான விரிவுரையாளர்கள். நாங்கள் என்னத்தை கேட்டாலுமே திரும்ப திரும்ப விளங்கப்படுத்தக்கூடிய தன்மை அவர்களிடம் இருக்கின்றது, பொறுமையானவர்களாக. மற்ற எங்களை எந்த நேரம் ஆக்டிவாக வச்சிருக்கிறது இந்த பல்கலைக்கழகம். தொடக்கத்திலேயே எங்களை எல்லாரையும் ஒன்று கூட்டி நல்ல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றை செய்து ஆளை ஆள் நாங்கள் அறிமுகமாகி எங்களுடைய கடிதங்களை பெற்றுக்கொண்டோம்.
சைக்காலஜி படிக்கணும்னு முடிவெடுத்தே வந்து என் பிள்ளைகளோட எதிர்காலம் வந்து சிறப்பாயிக்கணும், அவங்கள வழி நடத்துறதுக்கு இது வந்து எதிர்காலத்தில் மிச்சம் தேவைப்படும்ன்றதுனால தான் நான் செலக்ட் பண்ணினேன்.
இந்த கிரேட் மைண்ட் கேம்பஸில் நான் இப்போ கல்வி கற்கிறத நினச்சி ரொம்ப பெருமையாகிக்குது. ஏனெண்டா இங்கே நடக்கிற லெக்சர்ஸ் ஆகிக்குது, லெக்சர்ஸ் வந்து ஆன்லைன் லெக்சர்ஸ் மாதிரி இல்லை, ஒரு டிரெக்டாக எப்படி ட்ரீட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நீக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கிற ஒவ்வொரு செயற்பாடுகள், அந்த ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் அது எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. மற்ற இடத்துலலாம் ஆன்லைன்லன்றதுக்கு வந்து தனிப்பட்ட ஆன்லைன் மட்டும்தான் நிற்கும். இங்கே ஆன்லைன் மட்டுமே இல்லை, இங்கே வந்து ஃபிசிக்கலாகவும் எங்களை நிறைய
சிறப்பாக இருந்தது. எனவே இப்படியான ஒரு வாய்ப்பை எல்லா மக்களுக்கும் எல்லா எல்லா எல்லாத்துக்கும் கொடுக்கணும்னு யோசித்து இப்படியான பாடத்திட்டங்களை எங்களுக்காக கொண்டு வந்து அதற்காக நிறைய எஃபர்ட் போட்டு இந்த பாடநெறிகளை செய்து கொண்டிருக்கிற இந்த கிரேட் மைண்ட்ஸ் கேம்பஸ்க்கு எனது நன்றிகள்.